தமிழார்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நெய்தல் நிலத்தில் வாழ்கின்ற பரதவர் குலத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண் தன்னுடைய துயரத்தை, பிரிவு துயரத்தை, தான் பல நாட்கள் நேசித்த தன் காதலனிடம் தன்னுடைய துயரத்தை தூதாக அனுப்புகின்ற ஒரு பாடலை இன்று நாம் படிக்கப் போகின்றோம். ஒரு இளைஞன், அவன் ஒரு துறைக்கு தலைவன். வண்டுகள் மொய்க்கின்ற அந்த வண்டுகள் மலரில் மொய்த்து அதில் இருக்கின்ற தாதை உண்டு தேனை அருந்துவிட்டு மீண்டும் அந்த மது உண்ட மயக்கத்தினால் மீண்டும் ப சிறகடித்து பறக்க முடியாதபடி அப்படியே அந்த மலரிலேயே மயங்கி கிடக்கின்ற மலர்கள் சூழ்ந்த கடற்கரைக்கு தலைவன் அவன். அவன் பல நாட்கள் இந்த பெண்ணை நள்ளிரவு நேரத்தில் வந்து வந்து சந்தித்து சந்தித்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். இவள் எத்தனையோ இடர்களை, இடையூறுகளை, துன்பங்களை எல்லாம் கடந்து இருள் செறிந்த நள்ளிரவு நேரத்தில் இவனை வந்து சந்தித்து இவனுடைய பிரிவு துயரை போக்கி அவனை மகிழ்வித்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அந்த அந்த துயரத்தை இப்பொழுது இவள் அனுபவிக்கின்றாள். ஏனென்றால் திடீரென்று அவன் அந்த பகுதிக்கு வருவதையே நிப்பாட்டிவிட்டான். ஆகவே இவள் மறுபடியும் அவனை எப்பொழுது சந்திப்பது என்ற பிரிவு துயரத்தோடு வருந்தி கொண்டிருக்கையில் யாராவது சென்று தன்னுடைய துயரத்தை அவனுக்கு எடுத்து சொல்ல மாட்டார்களா என்று ஏங்கி கடைசியில் கடற்கரையில் ஆடித் திரிகின்ற நண்டை பார்த்து சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் அவள் அந்த ப அந்த இளைஞனுடன் சேர்ந்து பழகியதை இந்த நண்டு அறியும், புன்னை மரம் அறியும், அந்த கடற்கரையில் இருக்கின்ற கழி கானல் அறியும், இப்போ எல்லா புன்னை மரத்திலிருந்து எல்லாம் அறியும். ஆனால் அவைகளெல்லாம் தூது செல்வதற்கு பயன்பட மாட்டா. அது அவளுடைய அந்த எண்ணத்தை என்ன நினைக்கின்றாள் என்ற எண்ணத்தை இப்பொழுது இந்த பாடலாக நாம் படிப்போம். கானலும் கழறாது, கழியும் கூறாது, தேனிமிர் நறுமலர் புன்னையும் மொழியாது. எடுத்து சொல்லாது, வாய்விட்டு எந்த செய்தியும் எடுத்து சொல்ல வல்லன அல்ல. கா அந்த அந்த சொல்லுதல் என்ற சொல்லு கழறாது, கூறாது, மொழியாது என்று மூன்று சொற்றொடர் சொற்களில் வெளிப்ப இங்கே குறிப்பிடப்படுகின்றன. கானலும் கழறாது, எல்லாம் தெரியும் அந்த கடற்கரைக்கு, ஆனால் அது சென்று இவளுடைய துயரத்தை அவனுக்கு சொல்லாது. கழியும் கூறாது. உப்பங்கழிக்கு அருகில்தான் அவர்கள் சந்திப்பது வழக்கம். அந்த உப்பங்கழி எல்லாம் தெரியும், பார்த்து கொண்டிருந்தது தான். ஆனால் அதுவும் சென்று இவளுடைய துயரத்தை சொல்லாது. தேனிமிர் நறுமலர் புன்னையும் மொழியாது. தேன் சிந்துகின்ற மலர்கள் பூத்து குலுங்குகின்ற நறுமணமுடைய புன்னை மரமும் சென்று அவளுக்காக தூதாக செல்லாது. ஏனென்றால் கானலும் உப்பங்கழியும் புன்னை மரமும் நடந்து செல்லக்கூடியவனாக இல்லை. ஆகவே அவள் ஒரு நண்டை தேர்ந்தெடுக்கின்றாள். ஒரு நின் அல்லது பிரிதியும் இளனே, உன்னை தவிர வேறு யாரும் எனக்காக ஒரு தூது செல்வதற்கான செல்வதற்காக மனமிறங்கி பயன்பட மாட்டார்கள். ஒரு நின் நல்லது உன்னை தவிர பிரிதி யாதும் இல்லனே, வேறு எதுவும் எனக்கு தூதாக செல்வதற்கு வேறு யாரும் இல்லை. இருங்கழி மலர்ந்த கண்போல் நெய்தல் கமழ் இதழ் நாற்றம் அமிழ்தன நெசையி தன் தாது ஊதிய வண்டினம் களி சிறந்து பறைய தளரும் துறைவனை நீயே. அவன் எப்படிப்பட்ட துறைக்கு தலைவன் என்றால் கமழ் இதழ் நாற்றம், மணம் கமழ்கின்ற நாற்றம் மிகுந்த அந்த மலர்களை அமிழ்தன நசையி, அது அமிழ்து என் போல அதை விரும்பி ஆர்வத்தோடு தன் தாது ஊண்டிய வண்டினம், அந்த மலர்களை மொய்த்து அங்கிருக்கின்ற தாதை உண்டு கல்லை அருந்திய வண்டினங்கள் களி சிறந்து களிப்பு மிகுதியால் மது உண்ட மயக்கத்தினால் பறைய தளரும் பறப்பதற்கல் இயலாமல் சோர்ந்து கிடக்கின்றது. அப்படியே மயங்கி சிறகுகளெல்லாம் அப்படியே மடிந்து சோர்ந்து பறப்பதற்கு இயலாமல் இருக்கின்ற மலர்கள் செறிந்த கடற்கரைக்கு தலைவன் அவன். நீயே நீயே சொல்லல் வேண்டுமால் அமல, நீதான் அவனுக்கு என்னுடைய துயரத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அளவ என்றால் நண்டு என்று பொருள். பல்கால் கைதயம் படுசினை எவ்வமுடு அசாவும் கடற்சிறு காக்கை காமர் பெடையொடு கோட்டுமீன் வழங்கும் வேட்டமடி பரப்பின் வெள்ளிரா கனவும். அவள் எப்படிப்பட்ட கடற்கரையில் வாழ்கின்றவள், அவள் எப்படிப்பட்ட அந்த நள்ளிரவு நேரத்தில் அவள் அந்த சென்று அவனுடைய துயரத்தை தெரிவித்தாள், துயரத்தை போக்கினாள், அவனை மகிழ்வித்தாள் என்பதை இந்த வரிகளில் சொல்லப்படுகின்றன. பல்கால் பல முறைகள் கைதயம் படுசனை, கைதை என்றால் தாழை, தாழை புதர்களில் தாழை மலர்கள் பூத்து குலுங்கும். அந்த தாழை மரத்தினுடைய அந்த கிளையில், தாழ்ந்த கிளையில் எவ்வமுடு அசாவும் வருத்தத்தோடு ஒரு கடற்சிறு காக்கை தன்னுடைய பெடையோடு அமர்ந்திருக்கும். வருத்தத்தோடு அமர்ந்து கொண்டு கோட்டு மீன் வழங்கும் வேட்டம்மடி பரப்பு. கோட்டு மீன் என்றால் கொம்புகளை உடைய சுறாமீன். சுறாமீன்கள் கடற்கரையில் திரிந்து கொண்டிருக்கும் பொழுது அவைகள் மேலே வ எழும்பி வரும்பொழுது பரதவர்கள் சென்று வேட்டையாடி சுறாக்களை மீ பிடிப்பது வழக்கம். பரதவர்களெல்லாம் அந்த கடற்பரப்பில் சென்று சுறா மீன்களை வேட்டையாடுவதை ஒழிந்த அப்படிப்பட்ட நள்ளிரவு நல்ல பரதவர்கள் கூட கடற்கரைக்கு சென்று சுறான்மன்க சுறா மீன்களை வேட்டையாடாத அப்படிப்பட்ட அமைதியான இருள் செறிந்த நள்ளிரவு நேரத்தில் அந்த கடற்காக்கையானது அப்போ போய் நாம் வெள்கிறா கனவும் அமைதியாக இருக்கிறது. வே இந்த மீ மீனவர்களுடைய தொல்லை இல்லை, சுறா மீன்கள் அங்கே அந்த வழங்குகின்ற திரிகின்ற ஆபத்து இல்லை. அதனால் நாம் சென்று வெள்ளை வெளேரென்ற இறால் மீன்களை பிடித்து தின்னலாம் என்று அந்த வெள்ளை இறால் மீன்களை பிடித்து தின்பது போன்று கனவு கண்டு கொண்டு அந்த கடற்சிறு காக்கையானது தாழை மரத்தில் தன்னுடைய பிடையோடு பசியோடு வருத்தத்தோடு அமர்ந்திருக்கின்றதாம். அப்படி அந்த கடற்சிறு காக்கை தாழை மரக்கிளையில் அமர்ந்திருக்கின்ற நள்ளிரவு நேரம், இருள் செறிந்த நேரம், அந்த நேரத்தில்தான் பல நாட்கள் இவள் சென்று நல்லென் யாமத்து பாதி ராத்திரி நள்ளிரவில் சென்று நின்னுறும் விழமும் களைந்தோள், உன்னுடைய துயரத்தை பிரிவு துயரத்தை நீக்கியவள் தன்னுறு விழுமம் நீந்துமோ எனமே. இப்பொழுது அவள் உன்னை காணாமல் வருந்து கொண்டு வருந்தி கொண்டு இருக்கின்றாள். இப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை அவள் தாங்குவாளா? தாங்க மாட்டாள். ஆகவே நீ சென்று அவளை சந்தித்து அவளுடைய துயரத்தை நீக்குவாயாக என்று நீதான் சொல்ல வேண்டும் நண்டே என்று நண்டை பார்த்து அவள் சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பா பாடலில் அழகான நெய்தல் நில காட்சிகளை நாம் காண்கின்றோம். தாழை தாழம்புதர்கள் அடர்ந்து செறிந்த கடற்கரை, அதில் கடற்சிறு காக்கை பிடையோடு அமர்ந்திருக்கிறது. அது வருத்தத்தோடு பசியோடு இருக்கின்றதால அது பசி நேரத்தில் இறால் மீன்கள்லாம் பிடித்து திங்கிற மாதிரி கனவு கண்டுக்கிட்டு உக்காந்துருக்குதாம். பசியோடு இருப்பவன் அப்படியே அமிழ்தம் தன் கையில் கிடைக்கிறது மாதிரி அதை உண்பது மாதிரி கனவு காண்பான். அதே மாதிரி இந்த கடற்சிறு காக்கை கனவு காண்கிறதாம். இந்த சுறா மீன்கள்லாம் இல்லாத அமைதியான நேரத்தில், அந்த நேரம் அந்த சுறா மீன்கள் மேய்கின்ற நேரத்தில் இந்த கடற் காக்கை போனால் அப்படியே தாவி இதெல்லாம் இந்த காக்கை பிடித்து உண்டு விடும். அவையெல்லாம் இல்லாத தெரியாத நள்ளிரவு நேரம், அமைதியான நேரம். அந்த நேரத்தில் போய் வெள்ளை வெளேரென்ற இறால் மீ இறால் மீன்களை பிடித்து கொண்டு வந்து உண்பது மாதிரி கனவு கண்டுக்கிட்டு நள்ளிரவு நேரத்தில் அப்படியே அசைந்து ஆடி இந்த க க காக்கை கனவு கண்டவாறு உட்கார்ந்திருக்கிறதாம். அப்படிப்பட்ட நெய்தல் நிலம் அது. அந்த இளைஞனுடைய தலைவன் தான் அவன் துறைக்கு, ஒரு கடற்துறைமுகத்திற்கு துறைக்கு தலைவன். அங்கிருக்கின்ற கடற்கரையில் மலர்கள் அப்படியே பூத்து கிடக்கின்றன. அதில் போன வண்டினங்கள்லாம் நல்லா அந்த மகரந்த தாதை உண்டு கல்லை அருந்துவிட்டு மயங்கி கிடக்கின்றன. மீண்டும் சிறகடித்து பறக்க எழாதபடி எழ முடியாதபடி அப்படியே களி சிறந்து மது உண்ட மயக்கத்தினால் அவைகள் அப்படியே கிடக்கின்றன. அப்படிப்பட்ட துறைக்கு அத்தலைவன் அவன். இந்த பரத பெண்ணினுடைய பேதமையை இந்த பாடல்களில் நாம் காண்கின்றோம். இப்போ என்ன கேட்டால், இந்த கானலும் கழறாது, கழியும் கூறாது, தேனிமிர் நறுமலர் புன்னையும் மொழியாது, இவைகளெல்லாம் நடந்து ஒரு இடத்திலிருந்து செல்வதற்கு இயலாதவை. ஆனால் நண்டு மட்டும் கடற்கரையில் ஓடி ஆடி சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் ஓடி திரியும். அந்த அதனால் அந்த நண்டுக்கும் இவள் பழகினது தெரியும். ஆகையினால்தான் நண்டை பார்த்து சொல்வதாக, தூது சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. தமிழ் இலக்கியத்தில் வண்டு விடு தூது, கிள்ளை விடு தூது, அன்னம் விடு தூது, நாரை விடு தூது, தமிழ் விடு தூது, இப்படி பல தூதுக்கள் நாம் படித்திருக்கின்றோம். அந்த அந்த நாரை விடு நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை நாம் படித்திருக்கின்றோம். நளன் தமயந்தி நளபுராண கதையில் அன்னம் தூது இருவருக்கும் இடையில் அன்னம் தூதாக சென்றதையெல்லாம் நாம் கதையில் படித்திருக்கின்றோம். அதை போன்று இந்த பரதவ நிலத்து பெண் ஒரு நண்டை நோக்கி தூது செல்வதாக அமைந்த பாடலை நாம் படித்தோம். மதுரை கள்ளில் கடையத்தான் வெண்ணாகனார் என்ற புலவர் இந்த பாடலை எழுதியிருக்கின்றார். இது நூற்றி எழுபதாவது எண்ணுள்ள அகநானூற்று பாடல். நெய்தல் நில காட்சியை அழகாக எடுத்துச் சொல்கிறது. பரத பெண்ணினுடைய பேதமையை எடுத்துச் சொல்கின்றது. நாளை மற்றொரு பாடலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.